Thoothukudi விமான நிலையத்திற்கு சிவந்தி ஆதித்தனார் பெயரை சூட்ட வேண்டும். அனிதா ராதாகிருஷ்ணன் வைத்த கோரிக்கைக்கு தமிழகம் முழுவதும் வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கண்டன குரலை எழுப்பி வருகின்றனர். தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களது பெயரைத்தான் வைக்க வேண்டும் என்றும், கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை நாட்டிற்காக எண்ணற்ற தியாகங்களை செய்தவர். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவரது பெயரைத்தான் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்றும் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக கண்டன குரலை எழுப்பி வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி காவல் நிலையத்தை நூற்றுக்கும் மேற்பட்ட வெள்ளாளர் சமூக இளைஞர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த இளைஞர் ஒருவர் மீது பொய்யான வழக்கு பதிவு செய்ய சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சி காவல் நிலையத்திற்கு அழுத்தம் கொடுத்து வந்த நிலையில் காவல்துறை பொய்யான வழக்கு பதிவு செய்ய முடிவெடுத்துள்ளதாக தகவல் வந்த நிலையில் அந்த பகுதியைச் சார்ந்த வெள்ளாளர் சமூகத்தினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அந்த நபர் மீது பொய்யான வழக்கு பதிவு செய்யக்கூடாது என்றும் போராட்டம் நடத்தி வருகின்றனர்.